நடிகர் yogibabu ரீசெண்டா அவர் கொடுத்த ஒரு பேட்டியில வந்து அவர் யூடியூப் சேனலை வந்து பெயரை குறிப்பிடாம தன்னை பத்தி நெகட்டிவ் செய்தி வராம இருக்கிறதுக்காக பணம் தரணும் அப்படின்னு அவங்க கேட்டதாக ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காருங்க. yogibabu அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில வந்து valaipechu pismi அவர்கள் yogibabu சொல்வதெல்லாம் பொய், அதுக்கு ஆதாரம் இருந்தா அவங்க நிரூபிக்கட்டும், அதே போல yogibabu ஒரு ஹீரோ, என்ன தொடாத அப்படின்னு சொல்றதாக நாங்க சில வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு தகவலை சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்காரு. சோ இது என்னதான் விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க பார்க்கலாம். அதாவது தீண்டாமையை கடைபிடித்தாரா ajith? உண்மையில அஜித்துக்கும் யோகி பாபுக்கும் இடையில என்னதான் சம்பந்தம் அப்படிங்கிறது சோசியல் மீடியால காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்குங்க. அதாவது வலைபேச்சில் இருக்கும் பிஸ்மி இயக்குநர்களை yogibabu ரொம்ப டார்ச்சர் செய்யறதாகவும் பணத்தை வாங்கிக்கிட்டு காட்சி கொடுக்காமல் டார்ச்சர் பண்ணுவதாகவும் எல்லாம் சொல்லியிருந்தாரு அப்படின்னு அவர் ஒரு முறை சொல்லியிருந்தாரு. அதையும் சம்பந்தப்பட்ட இயக்குநர்கள் சொன்னதின் பேரில் தான் வலைபேச்சுல அவர் சொல்லியிருக்காருதா சொல்லியிருக்காரு. இதை பத்தி yogibabu ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, என்னை பத்தி ஏதேதோ சொல்றாங்க, ஆனா அவங்களுக்கு எல்லாம் போன் செஞ்சு ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி தவறான செய்தியை ஏன் பரப்புறீங்க அப்படின்னு கேட்டபோது எங்களை தான் நீங்க கவனிக்கலையே, கவனிச்சா இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு சொன்னதாக yogibabu ரீசெண்டா அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை அடுத்து பிஸ்மி அந்த ரொம்ப கோபத்துல வந்து ஆழ்த்திருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நாங்க பணம் கேட்கவே இல்லை, இப்படி நாக்கு பூசாம பொய் சொல்றாரு yogibabu. அவர் தெய்வத்திற்கு மேலாக நினைக்கும் முருகன் மீது சத்தியம் பண்ண சொல்லி சொல்லி கேளுங்கள், நாங்க எப்படி பேசணுமா, இல்ல எங்க அவர் குழந்தை மீது சத்தியம் பண்ண சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு ரொம்ப கோபமா பொங்கி எழுந்திருக்காரு. இந்த கோபத்தின் உச்சம் தான் yogibabu பத்தி யாரும் அறிந்திராத ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காருங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய நடிகர் யோகி பாபுவை don't touch me சொன்னதாகவும் இதை பத்தி வலைபேச்சில் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி yogibabu கூறியதாகவும் பிஸ்மி சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ஷூட்டிங் டைம்ல பாத்தீங்கன்னா ajith தன்னை மோசமா நடத்துறாரு yogibabu முன்னாடியே வந்து சொல்லியிருக்காரா. இன்று வந்து அதை எல்லாத்தையும் வந்து valaipechu அவர்கள் வந்து போட்டு உடைச்சிருக்காரு. Don't touch me அப்படின்னு சொன்ன நடிகர் அஜிதா நாமா எந்த அளவுக்கு தீண்டாமையை கடைபிடிக்கிறாரு என்றெல்லாம் அஜித்தை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி ஒரு விஷயம் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்குங்க. எப்படியாவது ajith விஜயோட ஒரு படத்திலாவது நடிக்கணும் அப்படிங்கறதுதான் ஆசையே யோகி பாபுக்கு. அந்த அளவுல vedhalam படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுலயும் நடிச்சிட்டாங்க. அப்ப ajith அவரை வந்து கட்டிப்பிடிச்சு அன்பை வந்து செலுத்தியிருக்காரு yogibabu. ajith தன்னை கட்டிப்பிடித்ததும் ஏதோ என்ன அறியாமல் ரொம்ப சந்தோஷமா இருந்ததும் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்காரு. ajith வந்து இயல்பான ஒரு மனிதர், நல்லா பேசக்கூடியவர், பழகக்கூடியவர் அப்படின்னு சொல்லி புகழ்ந்தெல்லாம் அந்த வீடியோல பேசியிருக்க வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதனால don't touch me எப்படி சொன்னவர் வந்து எப்படி தானா வந்து கட்டிப்பிடிச்சு அப்படிலாம் இது பண்ண முடியும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறது தெரியலன்னு ரொம்ப குழம்பி போயிருக்காங்க ரசிகர்கள். Thank you.